ஹலோ எவ்ரிவன், நாம் இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளர் இன்டர்வியூ கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இந்த இன்டர்வியூவில் ரகசியமான கொஸ்டின் கேள்வி பதிலாம் வெளியாக இருக்கு. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது இல்லாமல் இன்டர்வியூ நடைபெறாது. அந்த மாதிரி கொஸ்டின் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பார்ட் ஃபோர்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி part two, part three, part ஒன்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது பார்க்காதீங்க போய் நம்மளுடைய சேனலில் டிஎன்ஆர்டி ஊராட்சின்னு சொல்லி தனி பிளேலிஸ்டே இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி கால் லெட்டர் எத்தனை பேருக்கு வந்துச்சு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள். அதே மாதிரி நம்மளுடைய தமிழக அரசு எல்லா ஃபைனல் லிஸ்டும் அனுப்பிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பர் அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் போட்டு you are not செலக்டட்னு வந்துச்சுன்னா நீங்கள் கன்ஃபார்ம் ரிஜெக்ட். இதுக்கு மேலே நீங்கள் எந்த இது ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. அதே மாதிரி நாட் ஃபவுண்டுன்னு சொல்லி வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிருச்சு, செலக்ட் இல்லைன்னா நாட் செலக்ட்டுங்கிறது வந்துருச்சு, ஃபைனலாக எல்லாமே முடிஞ்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்ட்ரிக்கு ஆர்ஆர் கால் லெட்டர் வந்துச்சு, அவங்க மட்டும் இன்ட்ரிக்கு அட்டன் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்ட் ஃபோரில் வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல உங்கள் பெயர் மற்றும் கல்வி தகுதி சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்ல மாட்டாங்க, செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் மொத்தமாக சொல்லுவாங்க. நாம தான் அந்த மாதிரி சொல்லணும். உங்களுடைய என் பெயர், உங்களுடைய பேர் சொல்லிட்டு நான் பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சுக்கிறேன், நான் பிஏ தமிழ் முடிச்சுக்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம். தற்போது அரசு பணியில் சேவை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இல்லை உங்களுக்கு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வேற மாதிரி சொல்லணும்னா கூட சொல்லலாம். இதில் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஏன் ஊராட்சி செயலாளராக வேண்டும் விரும்புகிறேன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஊராட்சியில் நேரடியாக மக்களுடன் பணிபுரிவதற்கும் கிராம வளர்ச்சியில் பங்கு கொள்வதற்கும் இது சிறந்த வாய்ப்பாக அமையும், அதனால் இந்த வேலை வாய்ப்பை நான் தேர்ந்தெடுத்தேன் அந்த மாதிரி சொல்லுங்க. ஊராட்சி முறை எந்த சட்டத்தின் கீழே வருதுன்னு சொல்லி கேட்பாங்க. அது தமிழக ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு இந்த மாதிரி பதில் சொல்லுங்க. எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்தத்தை பற்றி சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் நிறைவேற்றப்பட்ட இந்த திருத்த ஊராட்சி நிறுவனங்களுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து அளிக்கிறது. அந்த மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம். ஊராட்சி செயலரின் முக்கிய கடமைகள் என்ன? வரி வசூல் செய்யறது. கண்டிப்பா இந்த கொஸ்டின்லாம் கேட்பாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்து நீங்களே சொல்லுவீங்க. வரி வசூல், பதிவு பராமரிப்பு, நிதி மேலாண்மை, அரசு திட்டங்களை செயல்படுத்துறது, இதுதான் முக்கிய கடமையா இருக்குதுன்னு நீங்க பதில் சொல்லலாம். அடுத்து ஊராட்சி அலுவலகத்தில் எந்த பதிவுகள் பராமரிக்க வேண்டும்? நிதி பதிவு, வரி பதிவு, சொத்து பதிவு, திட்ட நிதி பதிவு, வரவு செலவு எல்லாமே நீங்க பராமரிக்க வேண்டும். இதெல்லாம் கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. இந்த பத்து கொஸ்டின் அப்படியே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஊழல் கண்டா என்ன செய்வீர்கள்? மேலதிகாரியிடம் உடனடியாக புகார் அளிப்பேன், ஆதாரங்களை பாதுகாப்பேன் அப்படின்னு நீங்க பதில் சொல்லலாம். அடுத்து ஊராட்சி நிதி எங்கிருந்து வருகிறது? மத்திய மாநில அரசு திட்டங்கள், உள்ளூர் வரிகள், இதன் மூலம் நிதி வருகிறதுன்னு சொல்லலாம். அடுத்து ஒரு குடிமகன் புகார் அளித்தால் என்ன செய்வீர்கள்? புகாரை பதிவு செய்து துறைக்கு அனுப்பி தீர்வு கிடைக்கும் வரை கண்காணிப்பேன். அந்த மாதிரி நீங்க பதில் சொல்லலாம். அடுத்து எம்ஜிஎன்ஆர்இஜிஏ அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் தொடங்கப்பட்டது. வருடத்திற்கு நூறு நாட்கள் வேலை வழங்கும் திட்டம். நம்ம ஏரி வேலைன்னு சொல்லுவோம்ல, நூறு நாள் ஏரி வேலை திட்டம், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்றாங்க. அதான் நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில் தொடங்கப்பட்டது, வருடத்திற்கு நூறு நாட்கள் வேலை, அந்த மாதிரி நீங்க சொல்லுங்க. இப்போ நாம பார்த்தா பத்து கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Trending jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு மோட்டிவேட்டா இருக்கும். Thanks for வாட்சிங்.